இந்த வருடம் வந்துட்டு மெகா ஆக்ஷன் நடக்க போதுங்க ipl. தோனியை ரீட்டைன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு ஒரு மிகப்பெரிய டிபேட் போய்கிட்டு இருந்தது. டெஃபினட்டாக இன்னும் 2 சீசன் விளையாடுவாருங்க தலை தோனி, அவரை ரீட்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா விண்டேஜ் தோனியாக பிரித்து எடுத்திருக்காருங்க இரண்டாவது பயிற்சி ஆட்டத்தில். அதாவது ipl வந்துட்டு இந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட இன்னும் என்னங்க சொல்கிறது, ஒரு 8 நாள் தான் இருக்குது. ஓகேவா? மார்ச் 22 முதல் மேட்ச் CSK and RCB மோதுறாங்க சென்னை சேப்பாக்கத்தில். ஓகேவா? சேப்பாக்கத்தில் தாங்க முதல் பயிற்சி ஆட்டத்திலையும் தோனி டீம் வின் பண்ணாங்க. செகண்ட் பயிற்சி ஆட்டம் நடந்தது. இதில் கேப்டன் வந்துட்டு என்ன சொல்கிறது, இரு அணிகளாக ப்ளே பண்ணாங்க. இரு அணி கேப்டன், ஒரு அணி கேப்டன் வந்துட்டு MS Dhoni, இன்னொரு டீம் கேப்டன் வந்துட்டு தீபக் சஹார். இதில் தான் நம்ம பழைய விண்டேஜ் தோனியை பார்க்க முடிஞ்சது. 47 பந்தில் சதம் விளாசியிருக்காருங்க. கிட்டத்தட்ட 14 சிக்ஸர் வீசியிருக்காரு. சிக்ஸர் மூலம் மட்டும்தான் தலா கன்வெர்ட் பண்ணுறாரு. அந்த காட்டான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் நம்ம எம்எஸ்டியை, அந்த மாதிரி தாங்க. அதாவது பழைய விண்டேஜ் தோனி அந்த விக் அந்த பங்கு வச்சிருக்காரு இல்லையா, அவரோட அறிமுக டெஸ்டே டெபியூவே வந்துட்டு அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணார். அப்போ காட்டுத்தனமாக சிக்ஸர் வீசுவார். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஹெலிகாப்டர் ஷாட்லாம் அப்படி உள்ளே விட்டு தூக்குவாருங்க, அவுட் ஆஃப் ஒர்க் போகும். அந்த மாதிரிலாம் அடிச்சிருக்காரு. என்ன சொல்கிறது, பிளேயர்கள் வந்துட்டு போய் பால்லாம் எடுத்துகிட்டு வந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிஞ்சதுங்க. அவுட் ஆஃப் ஒர்க் சிக்ஸர் வந்துட்டு ஒரு 4 சிக்ஸர் வந்துட்டு தெரிக்க விட்டார். இதில் என்ன சொல்கிறது, அதாவது தீபக் சஹார் டீம் வந்துட்டு அங்கே வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு முதல் பேட் பண்ணி பிரிச்சிட்டாரு. ஓகேவா? அட்டி தும்சம் பண்ணிட்டாருங்க. கிட்டத்தட்ட 120 ரன் விளாசினாரு. அவங்க டீம் ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவரில் 200 ரன் அடிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் மூவ் என்னன்னா, நம்ம தோனி தொடக்க வீரராக இறங்கியிருக்காருங்க. இதை பார்க்கும்போது அந்த புதிய ரோலாக வந்துட்டு தோனி தொடக்க வீரராக இறங்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருக்கு மூட்டில் சர்ஜரி ஆச்சு இல்லையா, அது வந்துட்டு ரெக்கவரு, செம்ம ஃபிட்னஸாக ஓடுறாரு. ஆனால் அதிகமாக ஓட மாட்டுறாருங்க, சிக்ஸர் மூலமே கன்வெர்ட் பண்ணுறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியில் எப்போதுமே தோனி வந்துட்டு பொறுமையாக இருந்து தான் வேட்டையாடுவார். அந்த மாதிரி கடைசியில் ஒரு 3 பந்தில் சிம்ரத் சிங் ஓவர்லங்க 3 பந்தில் 18 ரன்னும் நம்ம அடிக்கணும், கரெக்டாக 16 ரன் அடிக்கணும். 3 பந்துலையுமே 3 சிக்ஸர் வீசி அந்த பழைய விண்டேஜ் தோனி ஃபினிஷிங்கை வந்துட்டு பார்க்க முடிஞ்சதுங்க. பிரிச்சு டாப்பில் நம்ம தலை தோனி செம்ம ஃபார்மில் இருக்கார். டெஃபினட்டாக இன்னும் 2 சீசன் MSD play பண்ணுவார் என்றே ஒரு முக்கியமான தகவல் வெளியாக இருக்கு என்றே சொல்லாங்க. CSK தரப்பில் தோனியை வந்துட்டு டெஃபினட்டாக இந்த இயர் மெகா ஆக்ஷனில் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்காமா. ஜீவோ காசி விஸ்வநாதன் இருக்கார் இல்லையா, அவர் தரப்புல இருந்தே சில செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா இந்த மனுஷனோட பேட்டிங்கை பார்த்துட்டு எப்படியா வெளியே விடுவாங்க, டெஃபினட்டாக இவர் ப்ளே பண்ணுவார் என்று தான் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த பழைய தோனியா வந்துட்டு களமிறங்கியிருக்கார் என்றே சொல்லாங்க. கடைசி 3 பந்தில் 3 சிக்ஸர் அடிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கடினம். ஃபாஸ்ட் பவுலரை அசால்ட்டாக தலைவன் வந்துட்டு நொறுக்கி விட்டு தும்சம் பண்ணியிருக்கார் ஆப்னட் டீமை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.